வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரிய செய்திகளை எடுத்துக்கொண்டு வந்து அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அப்படி பதிவிடுகின்ற பொழுது அரசியல் சார்ந்த கருத்துக்கள் பதிவிடப்படுகின்றன, ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்கள் பதிவிடப்படுகின்றன, அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் பதிவிடப்படுகின்றன, அதுபோல வரலாறு சார்ந்த கருத்துக்களும் பதிவிடப்படுகின்றது. வரலாறு என்கின்ற பொழுது பெரும்பாலும் நாம் தேடி எடுப்பது நம்முடைய தமிழ் சமூகத்தை சார்ந்த விடயங்களைத்தான் நாம் தேடி எடுத்து வைப்பது வழக்கமாக கையில் எடுத்திருக்கின்றோம். அது சார்ந்த கருத்துக்களை தேடி எடுப்பதும் அது சார்ந்த கருத்துகளுக்கு முதன்மை கொடுப்பதும் ஒரு களமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தமட்டில் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய ஒரு அதிர்வலை திராவிடத்திற்கு எதிரான ஒரு களத்தை அது உருவாக்கி இருக்கிறது. தமிழ் தேசியத்தை பேசக்கூடியவர்கள் தனியென்றும் திராவிடத்தை பேசக்கூடியவர்கள் தனியென்றும் ஒரு பிரிவினைவாதம் இப்பொழுது கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த களம் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில் தமிழர்கள் என்கின்ற அடையாளத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் ஆராய வேண்டியதாக இருக்கின்றது. பெரியார் அவர்களை மையப்படுத்திய கருத்துகள் பதிவிடுகின்ற பொழுதெல்லாம் பெரியார் தமிழனை காட்டுமிராண்டி என்றும் தமிழர்கள் மொழியை மலம் என்றெல்லாம் குறிப்பிட்டார் என்கின்ற செய்திகள் எல்லாம் வருகின்றன. உண்மையிலே தமிழ் மொழி மலம் மொழியா, தமிழர்கள் காட்டுமிராண்டியா என்கின்ற கேள்விகளெல்லாம் இப்பொழுது நம் மனதிற்குள் எழும்பத் தொடங்கிவிட்டது. ஒன்றும் இல்லாமல் சராசரியாக ஒரு 10ஆம் வகுப்பை தாண்டிவிட்ட குழந்தை கூட இப்பொழுது தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து நாம் தேட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது இப்பொழுது எழும்பி இருக்கக்கூடிய சர்ச்சைகள். இதை நாம் பலராலும் உணர முடிகின்றது. அதுபோல தமிழன் என்கின்ற அடையாளத்தை சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு மனதிலுமே ஒரு பெருமை வருகிறது என்பதை நம்மால் கணிக்க முடிகின்றது. இந்த தமிழர்களை மையப்படுத்தி பல செய்திகள் உண்டு. அதிலே நாம் குல வழிபாடு என்கின்ற ஒன்றை குறித்து தான் நான் இன்று பேசலாம் என்று இருக்கின்றேன். குல வழிபாடு என்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு தமிழ் குடும்பத்திற்கும் ஒரு குலக்கோயில் இருக்கும். நாங்கள் எங்களுடைய குலதெய்வம் இது என்று கூறுவார்கள். ஏதாவது ஒரு கிராமங்களிலே இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை அவர்கள் குல தெய்வம் என்று குறிப்பிட்டு அந்த தெய்வத்திற்கு அவர்கள் வருடம் வருடம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விடயமும், அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் அந்த குல வழிபாட்டிற்கு அவர்கள் ஒருங்கிணைந்து பயணிக்கக்கூடிய களங்களையும் நம்மால் பார்க்க முடியும். அந்த காலகட்டங்களில் அந்த கிராமத்திலிருந்து யாரும் வெளியே செல்லக்கூடாது என்கின்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய களங்களை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். உண்மையிலே குலதெய்வம் என்கின்ற ஒரு முறைமை எப்படி தமிழர்களிடத்திலே வந்தது? இந்த தமிழர்கள் இந்த குல வழிபாட்டை எந்த காலத்தில் கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள்? இது பண்டு தொட்டு இருந்ததா அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் இது தோன்றியதா? இந்த கேள்விகள் மனதிற்குள் எழும்ப அது சார்ந்த ஒரு தேடலை எடுத்தோம். இங்கு இரண்டு கருத்துக்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று திருக்குறள், இன்னொன்று விவிலியம்.
விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தில் பிரதான ஒரு விடயம் உன் தாயையும் தந்தையும் நீ வழிபட வேண்டும் என்பது. உன் தாயையும் தந்தையும் நீ வழிபட்டாலே இறையை வழிபட்டதற்கு இணை என்று திருக்குறள் சொல்கின்றது. திருக்குறளும் விவிலியமும், அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்வியல் களமும் ஏறக்குறைய ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடந்தேறிய விடயங்கள். திருவள்ளுவரும் இயேசு கிறிஸ்துவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். இந்த இருவருமே ஒரு தாய் தந்தை வழிபாட்டை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டே இருந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பு வரை தமிழர்களிடம் தாய் தந்தை வழிபாடு என்பது இல்லை. அதற்கு முன்பு அவர்கள் நடுக்கல் வழிபாட்டை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதுபோல லிங்கம் வழிபாட்டை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இன்னும் சில உருவ வழிபாடுகளை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் தாய் தந்தை வழிபாடு என்கின்ற விடயத்தை கையில் எடுத்தது திருவள்ளுவர் காலத்திற்கு பின்புதான் என்பதுதான் ஆராய்ச்சியாளர்கள் பதிவிடக்கூடிய ஒரு விடயம். அந்த திருவள்ளுவர் காலத்திற்கு பின்பு தாய் தந்தை வழிபாடு என்பது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மரபாக தமிழ் சமூகத்திடம் வந்து சேர்கின்றது. அப்படி தாய் தந்தையை வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தாய் தந்தை மரணம் அடைந்தவுடன் அவர்களை நினைவு கூறுவதற்கான ஒரு களத்தை எடுத்து தன்னுடைய வீடோ அல்லது வீட்டின் அருகிலோ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளத்தை வைத்து அதை வழிபட ஆரம்பித்தார்கள். அப்படி வழிபட்டவர்கள் அதை குலதெய்வம் என்கின்ற வார்த்தைக்குள் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அந்த குலதெய்வம் என்கின்ற வார்த்தை தான் பின்னாளில் இறைகளை வழிபடக்கூடிய ஒரு களத்திற்கு கொண்டு போய் சேர்த்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த குலதெய்வ வழிபாடு உருவானது தமிழர்கள் மத்தியிலே. நீங்கள் ஒன்றுமில்லை, இப்பொழுது கூட தருமபுரி மாவட்டங்கள் அந்த பகுதியிலே போனால் மேல்தண்டா என்கின்ற ஒரு பகுதி இருக்கின்றது, ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே படுகர் இனத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு யாரும் அந்த கிராமத்தில் பெரிதாக இல்லை. எப்பக்கம் பார்க்கினும் பசுமையான வயல்கள், மலைகள் போன்ற இடங்கள் ஒரு இயற்கையான தாலாட்டாக இருக்கக்கூடிய அந்த மேல்தண்டா என்கின்ற பகுதிக்குள் நாம் சென்றால் படுகர் இனத்தை சார்ந்தவர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த கிராமத்திற்குள் நாம் நுழைகின்ற பொழுதே அந்த கிராமத்தின் எல்லை பகுதியிலே அவர்கள் ஒரு கட்டடம், ஒரு 4 பக்கமும் சுவரால் அடைக்கப்பட்ட ஒரு அறை இருக்கும். அந்த அறைக்கு மேலே ஒரு ஓலை குடிசை போட்டு அந்த அறை மேலே மேற்கூரையை அவர்கள் அமைத்திருப்பார்கள். உள்ளே எந்த பொருளுமே இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு இரண்டு ஒரு பொருளை வைத்திருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் குலதெய்வம் என்று அறிவிக்கின்றார்கள். அந்த குலதெய்வம் என்று அறிவிக்கின்ற பொழுது அதற்கு அவர்கள் வேறொரு கதையை சொல்கின்றார்கள். ஆனால் அதற்கு ஆய்வுக்குள் நாம் செல்கின்ற பொழுது கடந்த காலங்களில் தங்களுடைய தாய் தந்தையை வழிபட்டதின் பின்னணியில் இந்த குலதெய்வம் என்கின்ற அடையாளம் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் அதன் பின்னால் நம்மால் அறிய முடிகின்றது. அப்படி என்றால் இன்று குலதெய்வ வழிபாடு என்கின்ற ஒன்று உருவாக்கப்பட்டதின் பின்னணியில் தாய் தந்தை வழிபாடுதான் இருந்திருக்கிறது என்பதை பல சமூகங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் இருந்து நம்மால் உணர முடிகின்றது. இன்று கோயிலுக்கு போய் மொட்டை அடிப்பது, அந்த கோயிலுக்காக அவர்கள் நேர்ந்து விடுகின்ற விடயங்களை செய்வது, அதுபோல அந்த கோயில் சார்ந்த விடயங்களில் மிக முனைப்புடன் தங்களை அவர்கள் வருத்தி கொண்டு பயணிப்பது, எச்சூழலிலும் தாங்கள் வீட்டில் ஒரு நல்ல விடயம் நடக்கிறது என்றால் அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று அந்த திருமண அழைப்புதலோ அல்லது வேறு ஏதோ நல்ல விடயங்கள் சார்ந்த அந்த பதிவுகளை அங்கு கொண்டு வைத்து அங்கு இறை வழிபாட்டில் அதை வைத்துவிட்டு தான் அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை தமிழ் சமூகம் எடுத்திருக்கிறது. இப்படி எடுக்கப்பட்டதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். தாய் தந்தையை குலதெய்வங்களாக அடையாளப்படுத்தி கொண்டதின் வெளிப்பாடாகத்தான் இந்த குலதெய்வ வழிபாடு உருவம் கண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி தாயை குலதெய்வமாக வழிபட்ட தமிழ் சமூகம்தான் இன்று தாய் தந்தைகளை பாரம் என்று நினைத்து அவர்களை வயோதிகர் இல்லங்களில் கொண்டு போய் விட்டுவிட்டு அமைதி காக்கக்கூடிய விடயங்களையும், வயதான தாய் தந்தைகளை கண்டுகொள்ளாமல் அவர்களை வேதனை அடையக்கூடிய நிகழ்வுகளை நடத்தக்கூடிய களங்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு சூழலிலும் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்த தமிழன் இன்று அந்த நாகரிகத்தை அவன் காப்பாற்றுகிறானா என்கின்ற கேள்வியும், தாய் தந்தையை அவன் போற்றுகிறானா என்கின்ற கேள்வியும் அவனை பார்த்து திரும்பி இருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் பல செய்திகளோடு உங்களை தொடர்பு கொள்கின்றேன். நன்றியுடன் இன்பா.